தமிழை போற்றி. இந்த வீடியோவை ஒவ்வொரு ஆளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ பெரிய அநியாயம் நடக்குது ஒவ்வொரு மருத்துவமனையிலையும். நீங்கள் வந்து இப்போ ஷேர் பண்ணுறதை வச்சுதே, கமெண்ட் போடுறத வச்சுதே எல்லாருக்கும் ஒரு நியாயம் கிடைக்கும்.
ஜிஹெச்ல இங்க தனக்கங்குளம் ஜிஹெச்ல ஒரு சிரிஞ்சு இல்லைன்னா என்ன ஜிஹெச் நீங்க நடத்துறீங்க? என்ன ரன் பண்றீங்க நீங்க? ஒரு பேஷண்ட நடக்க விட்டு
வந்து Madurai ங்க, Madurai யில் தனக்கன்குளம், தனக்கன்குளத்தில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு madurai வந்து அரசு மருத்துவமனைக்கு ஒருத்தர் போகிறாரு. போனால் வந்து எல்லோரும் வரிசையில் நிற்கிறாங்க. வந்து டாக்டரை பார்க்குறாங்க. டாக்டரை பார்த்துட்டு ஊசி போட போகிறாங்க. ஊசியை போடாமல் ரிட்டன் எல்லாம் திரும்ப திரும்ப போய்கிட்டு இருந்தாங்க. ரோட்டை பார்த்து போய்கிட்டு இருக்காங்க. என்னடா அவர் வந்து அவர் வந்து பார்த்தவர் வந்து ஏதாவது சர்டிஃபிகேட் ஏதாவது வாங்க வந்துருப்பாப்புல அவளை. என்னடா எல்லாரும் வந்து ஊசியை போ ஊசி இதுக்கு போகிறாங்க, உள்ளே போகிறாங்க, அப்படியே திரும்ப ரோட்டை பார்த்து போகிறாங்க. ஏன் ஊசி இல்லையா, மருந்து இல்லையா, ஏன் வந்து இப்படி திரும்பி திரும்பி போகிறாங்கன்னு கேட்குறாரு. அப்போ ஒரு அக்கா வந்து இது பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து மூச்சு திணறல் போல் நடக்கக்கூட முடியாமல் த தாங்கி தாங்கி முதல்ல பிடிச்சி ரோட்டு பக்கம் போகிறாரு. இவர் பார்த்துக்கிட்டே இருக்கப்போ ஊசி போடாமத்தையும் போகிறாங்க. என்னங்கம்மா ஊசி போடலையாம்மா? அவங்க ஊசி போடணும், அதுக்கு தான் வந்து ஊசி வாங்க போகிறேன்னு இவருக்கு இப்படி ஒரு மாதிரி அதிர்ச்சி. என்னடா ஊசி போடணும்னா ஊசி வாங்கிட்டு வர சொன்னால் என்ன அது? ஜிஹெச்சில் வந்து அரசு இலவச மருத்துவமனை தானே, இங்கே வந்து ஊசி வாங்கினா எதை வாங்க சொல்கிறாங்க பார்த்தா சிரஞ்சும் நீடிலும் அந்த செட்டே வாங்கிட்டு வர சொல்கிறாங்களாம். இது என்ன கொடுமையாக இருக்குன்னு பார்த்தீங்களா? மருந்து அப்படின்னா இப்போ இதை சொல்லுவாருங்க, இது நைட் நேரம்லாம் வந்தால் வந்து மருந்தே வாங்கிட்டு வர சொல்கிறாங்களா மெடிக்கலில். அது வந்து வேறு மெடிக்கல் நம்ம வாங்கிட்டு போனோம்னா அந்த சிரஞ்சும் நீடிலும் வாங்கிட்டு போய் அந்த ஊசி ஒரு இடத்த கொடுத்தாலும் அவங்க ரிஜெக்ட் பண்ணுறாங்களாம். ரிஜெக்ட் பண்ண நல்லா இது அந்த மெடிக்கல் இல்லையே அப்படிங்கிறாங்களா. குறிப்பிட்ட மெடிக்கலில் தான் வாங்கிட்டு வரணும் அப்படின்னாங்க, அப்படி சொல்கிறாங்க. அப்படின்னா அரசு வந்து ஒதுக்குதே, வருஷம் வருஷம் வந்து இன்ஜெக்ஷனுக்கு எவ்வளவு, நீடிலுக்கு எவ்வளவு, நீடில உடைக்கிறதுக்கு எவ்வளவு, அப்புறப்படுத்துறதுக்கு எவ்வளவு, மருந்துக்கு எவ்வளவு அப்படின்னு அந்த காசெல்லாம் எங்கே போகுது, என்ன யார்கிட்ட போகுது, என்ன செய்கிறீங்க? இப்படி ஒவ்வொரு நோய் அவர் எப்படிங்க ஒரு மூச்சு திணறலோட வரையான் அவனை நடக்க விட்டீங்கன்னா இவ வந்து என்ன செய்யறது? ஒரு ஒருத்தர் கால் இதாக இருக்குன்னு வச்சுங்க, அவங்கள வந்து நடக்க நடக்க விட்டிங்கன்னா என்ன ஆகுது? லோ ப்ரெஷர் வருவாங்க, வந்து சுகர் பேஷண்ட் வருவாங்க, கா காலில் புண்ணு இருக்கவங்க வருவாங்க. இப்போ ஒரு அநியாயமாக இருக்கு இல்லையா? இதில் ஒரு அட்ட திமிரு தானே. இதில் வந்து அவர் வீடியோ எடுத்துகிட்டு ஏங்க இப்படி செய்கிறீங்கன்னு கேட்டால் அந்த கம்மௌண்டர் அடிக்க வராப்புல, கரண்டியை தூக்கி குத்திடுவேன், ஊ இந்த இதை பண்ணிடுவேன், உனக்கு ஸ்ட்ரெஸ்ஸரிங் பண்ணிடுவேன், இப்படிலாம் பேசியிருக்காரு. இதில் அநாகரிகம்ல. கம்பவுண்டருக்கு என்ன ஸ்ட்ரெஸ்ஸரிங் பண்ணுற வேலை, ஊசி ஓடுற வேலை? அவர் ஊசி ஓடவும் போகிறாப்லையா வந்து அவர் வெளியே இருந்தே அந்த இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு வரவங்களே ஏ இந்த ரிஜெக்ட் பண்ணுறாப்புல, இந்த இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு வர, இந்த இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு வா, பன்னு வாங்கிட்டு வா, டீ வாங்கிட்டு வாங்கிறாங்களே. ஹே என்னடா என்னங்கடா நடக்குது? ஒன்றும் புரியலை. ஒரு ஒரு அரசு மருத்துவமனை இது வந்து இப்படி நடக்குது. முதலமைச்சர் ஐயா உங்களுக்கு தான் கெட்டவர், மா சுப்பிரமணிய ஐயா சுகாதாரத்துறை அமைச்சர், நீங்கள் ஓடியாங்க, நீங்கள் எங்கே வேணால் ஓடுவீங்க, நூறு கிலோமீட்டர் இரநூறு ஐநூறு கிலோமீட்டர் கூட நீங்கள் நிற்காமல் ஓடக்கூடிய வல்லமை உடைத்தவர். நீங்கள் உடனடியாக ஓடி வாங்க. ஓடி அப்படியே ரன்னிங் போன மாதிரி இருக்கு, நீங்கள் காலைல ரன்னிங் போன மாதிரியே இருக்கா, த அப்படியே வாங்க. ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போங்க, இப்போ அரசு மருத்துவமனைக்கு போங்க. போ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஒரு ஒட்டு மீசையை வச்சுக்கோங்க, ஒரு மருவை வச்சுங்க, உங்கள் கூட வர அல்லக்கையை யாரையும் கூட்டு வராதிங்க. கூட்டு வராமல் ஒரு ஜிஹெச்சுக்கு போங்க, உங்களை என்ன பாடுபடுத்துகிறாங்க மட்டும் பாருங்கள். உண்மையாக அது சங்கட்டமாக இல்லையாங்க? உண்மை ஒவ்வொரு ஒரு மா வந்து மற்றதை விட வந்து தமிழகத்துலதே வந்து மருத்துவமனை வந்து சுகாதாரம் நல்லா இருக்குது, உண்மைதான்.
மற்ற மாநிலத்தை விட நல்லாத்தே இருக்குது. ஆனால் அதுலேயும் இப்படி செஞ்சால் இதை என்ன செஞ்சால் வெளிநாட்டு அளவுக்கு இருப்போம்ல. இந்த குறைபாடுகளையும் வந்து சரி செஞ்சால் நம்ம நல்லா இருக்கலாம்ல. நல்ல சிகிச்சை கிடைக்கும்ல, நல்லா வந்து ஆதரவு கிடைக்கும்ல. முதலமைச்சர் உங்களுக்கு தான் ஒரு வந்து உடம்பு சரியில்லாமல் ஒருத்தன் வரையான், அவனை ஊசியை வந்து அவனே மூச்சு திணறி இது பண்ணி வந்து வரேன், அவனை திரும்ப நடந்து போக சொன்னீங்கன்னா அவன் விடுற சாபத்தில் என்ன நடக்கும்? அவன் சாபம் விட்டா இப்போ குடும்பம் தலைக்குமா? யாராவது இது பண்ணாதான் விளங்கா போக மாட்டாங்களா? அதனால் தயவுசெய்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். வந்து இந்த கம்பவுண்டரை வந்து அவங்க டாக்டர் இல்லைன்னு அப்படின்னு நம்ப வைக்கணும். முத அவங்க நீங்கள் டாக்டர் கிடையாது, நீ கம்பவுண்டருதே அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லணும். நர்ஸு பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுக்கிறாப்புல, அந்த ஆதாரத்துக்காக வந்து வீடியோ எடுக்கிறாரு. அவர் இப்போ சாந்தமாக சொல்லியிருக்கலாம், உணர்ச்சி வசப்பட்டாப்புல. அவங்க அந்த நோயாளியோட வேதனையை பார்த்துட்டு உணர்ச்சி வசப்பட்டார். எல்லாத்துக்கும் அந்த உணர்ச்சி வசப்படணும். அப்போ நாடு வழங்கும், தட்டி கேட்கணும். உடனே ஒரு பிள்ளைலாம் வந்து ரீல்ஸ் போடுறதுக்காக வீடியோ எடுத்திருக்கு.
என்ன ரன் பண்றீங்க நீங்க? ஒரு பேஷண்ட நடக்க விட்டு ஆ, போயிட்டு வந்திருக்கீங்க. ஏமா அந்த வீடியோ எடுத்தம்மா, வாங்கம்மா. நீங்க தான் வீடியோ எடுத்தீங்க. ஒரு பேஷண்ட் நடக்க விட்டுறீங்க, எதுக்கு நடக்க விடுறீங்க?
அது வந்து இது என்ன பாரு, நர்ஸு பிள்ளைய வந்து அந்த பிள்ளைகளுக்கு பாருங்கள். ஒரு பக்கம் செவிலியர் பணிங்கிறது ஒரு இது ஒரு கடவுளுக்கு சமமான பணி. அந்த பிள்ளைய விளையாட்டுத்தனமாக இருக்குதுங்க. என்னதான் செய்யுது, டாக்டர் தான் கேட்கணும். டாக்டருக்கு என்ன கோ இதா என்ன டீலோ என்னன்னு தெரியல, அவனும் கேட்கறதில்ல. சுகாதாரத்துறை அதிகாரிகளும் எதுவும் இது பண்ணுறல. அமைச்சர் மொதல் வந்து எங்கேயாவது போகிறாரு, பெரிய ஹாஸ்பிட்டல் போகிறாரு, அதுக்கு முன்னாடியே அந்த ஹாஸ்பிட்டலில் சொல்லி வச்சிடுறாரு, இந்த டைமுக்கு வருவேன் எது ஒன்று வேணும். சும்மா பேச்சுக்கு அந்த டிவியை சன் டிவியை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து இதை அதை செய்ய இதை செய்ய அப்படின்ட்டு பே பேச விட்டு பேச விட்டு என்ன ஒழுங்காக நடக்கலையா, இங்கே என்ன குப்பை கிடக்கு அப்படின்னு கேட்டு போயிடுறாரு. யாரும் தெரியாமல் வந்தால் தானே அது முடியும். இப்போ ராஜா வந்து நகர்வலம் எப்படி வருவாப்புல, வந்து அப்படியே வந்து படைவளத்தோடைய வருவார். ஒரு மாறு வேடத்துலதே வந்து ஆய்வு பண்ணுவாப்புல ராஜா. அது மாதிரில நீங்கள் வரணும். அதை விட்டு போட்டு படைவளத்தோடு வந்தீங்கன்னா வந்து I P S officer, I A S officer, police department, அந்த அல்லக்கைய திமுக கவுன்சிலர், சேர்மன் எல்லாத்தையும் கூட்டு வந்தால் ஹாஸ்பிட்டல் உங்கள் நீங்கள் வரும்போது நேரம் பளிச்சுந்தே இருக்கும். எந்த தவறும் நடக்கதையும் செய்யாது. ஏதாவது திடீர்னு வந்தால் தானே இதாக இருக்கும், யாருன்னு சொல்லாமல் வந்தால் தானே இதாக இருக்கும். அதை செய்யுங்க ஐயா சுப்பிரமணிய ஐயா, நீங்கள் செஞ்சாதையா நோயாளிகளை விடுதலை. அது மாதிரி ஸ்டாக் இல்லைன்னு சொல்கிறாங்க. ரேபீஸ் மருந்துக்கு ஸ்டாக் இல்லை, சுகர் மருந்துக்கு சா ஸ்டாக் இல்லை, அந்த இதுக்கு ப்ரெஷருக்கு ஸ்டாக் இல்லை. என்ன ம மருந்து மாத்திரை போனாலே புதன்கிழமை வா, புதன்கிழமைனா செவ்வாய்க்கிழமை வா, செவ்வாய்க்கிழமைனா வியாழக்கிழமை வா, அந்த மாதம் மாத்திரை வாங்குறது நொந்து நூலாக போகிறேன், நடையா நடக்கிறியா, அதுக்கு நதான் வந்துடுறியா. மாதம் மாத்திரைன்னு பேர், வார மாத்திரைன்னு பேர், ஆனால் நதாவும் வராங்க ஹாஸ்பிட்டல் வந்து நதாவும் திரும்பி போகிறேன். ரேஷன் கடையை விட மிஞ்சிருச்சு இப்போ சு ம மருத்துவமனை. இதை வந்து நீங்கள் சுப்பிரமணிய ஐயா நீங்கள் என்ன செய்யணும்னா இவர்கிட்ட கேட்கணும். சாமிநாதன் இருக்கார்ட்ட, செந்தில் பாலாஜி அண்ணன்ட்ட இருக்கீங்களா, நீங்கள் எப்படி நடத்துனீங்க, டாஸ்மாக் எப்படி நடத்துனீங்க, பற்றாக்குறையே இல்லை, பற்றாக்குறையே இல்லாமல் எப்படி நடத்துறீங்க? அது இல்லைன்னு வச்சுங்க, இப்போ டைமண்ட் இல்லைன்னு வச்சுங்க, ஏ கணிப்பி இருக்குப்பா அப்படின்னு மாற்றி எடுத்து கொடுக்குறாருல, அந்த மாதிரியாவது நீங்கள் ஒரு கம்பெனி மருந்து இல்லையா ஒரு ப்ராடக்ட் இன்னொன்னையாவது கொடுக்கலாம்ல, அந்த மாதிரியாவது மாற்று ஏற்பாடு இருக்கணும்ல. அதனால் வந்து ஒரு கோர்ஸ் வந்து சுகாதாரத்துறையோட அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு டாஸ்மாக் துறை அதிகாரிகளை வச்சு நீயா நானாங்கிற மாதிரி ஒரு விவாதம் அடைய நடத்தினாதே சுகாதாரத்துறையை வந்து நல்லபடியாக நடத்த முடியும். தமிழை போற்றி. ஆ.